Maaran சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். வியூஸே வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். முத்துலட்சுமியும் பிருந்தாவும் வீட்டில் தன்னந்தனியாக இருக்காங்க. அப்பன்னு பார்த்து ஹவுஸ் ஓனர் வந்து வராங்க. என்னம்மா எப்படி இருக்கீங்க? பொண்ணுங்களுக்கெல்லாம் கல்யாணம் தடபுடலாக பண்ணி வச்சுருக்கீங்க போல இருக்கே. ஆமாண்ணே, கண்மணி எந்த வீட்டில் வந்து வாக்கப்பட்டு போனாலோ அந்த வீட்டுக்கே வந்து நம்ம வீரா வந்து வாக்கப்பட்டு போயிருக்கா. ஒரே வீட்டில் பொண்ணுங்க வாழ்கிறது சந்தோஷமான விஷயந்தான். இன்னொன்று, அக்கா தங்கச்சிக்குள்ளே எந்த விதமான வேறுபாடும் வராதுல்ல. ஆமாண்ணே, நீங்கள் சொல்கிறதும் கரெக்டு தான். நான் எதுக்காக வந்திருக்கேண்ணா எனக்கும் புரியுதுண்ணா அப்படின்னு சொல்லி முத்துலட்சுமி வந்து கேட்குறாங்க. எப்போதும் வீரா இருக்கும்போது மூணாம் தேதியே வந்து வாடகை வந்து கொடுத்துருவா. ஆனால் இப்போ எட்டாம் தேதி ஆயிடுச்சு. நான் இந்த பக்கம் வந்தேன், அதான் சொல்லிட்டு போகலான்னு வந்தேன் அப்படின்னு சொல்லும்போது, உங்களுக்கே தெரியும் அடுத்தடுத்த கல்யாணம் வந்து நடந்துக்கிட்டே முடிஞ்சிருச்சு. வீரா இருந்த வரைக்கும் இந்த வீட்டை வந்து பத்திரமா பார்த்துக்கிட்டா. இப்போ நாங்கள் தான் எங்களோட செலவெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஒரு ரெண்டு நாள் அவகாசம் வந்து கொடுங்க, நாங்கள் வந்து பணத்தை வந்து கொடுத்துட்றோம். நீங்கள் கொடுத்துருவீங்கன்னு எனக்கு தெரியுமா, இருந்தாலும் சொல்லிட்டு போக வேண்டியது என்னோட கடமை இல்லை, அதனால தான் சொல்லிட்டு போனேன்னு சொல்லிட்டு ஹவுஸ் ஓனர் மட்டும் போகிறாங்க. என்னம்மா பண்ணுறது, நமக்கும் வந்து நாளுக்கு நாள் வந்து செலவு வேறு அதிகமாகிட்டே போகுது. நம்மளால் எப்படி சமாளிக்க முடியும்? அக்காட்ட வேணா கேட்கட்டா? ஏய், முதல்ல அந்த வீட்டில் வந்து வீராவை மருமகளாக உன்னை ஏற்றுக்கவே இல்லை. ஏற்றுக்கிட்டாவது கையில் காசு இருக்கும். இன்னொன்று, இந்த வீட்டில் இருந்த வரைக்கும் அவள் சம்பாரித்து போட்டிருந்தா நம்ம வந்து நல்லபடியாக இருந்தோம். இப்போ என்ன பண்ணுறது? வீரா கிட்ட கேட்க சொல்கிறியா? அது தப்பு அப்படின்னு சொல்லும்போது உன்னை பிருந்தா கேட்குறாங்க. அம்மா நான் வேணா வேலைக்கு வேணா போட்டாமா அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல பிருந்தா. அதெல்லாம் ஒன்று வேணாம், நீ படிக்கிற வழியை மட்டும் பாரு. என்னம்மா அக்காட்டையும் கேட்கக்கூடாதுங்கிற, நானும் வேலைக்கு போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருக்கேன். அப்புறம் எப்படிம்மா பணத்தை வந்து அரேஞ்ச் பண்ணுறது? செலவு நிறையா இருக்குல்ல. ஏய் நான் பார்த்துக்கிறேன்டி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மோதிரத்தை வந்து எடுக்கிறாங்க. அம்மா இது அண்ணன் வந்து அக்காக்காக வாங்கி கொடுத்த மோதிரம். ஆமாண்டி எனக்கும் நல்லாவே தெரியும். என்ன பண்ணுறது, உங்கள் அண்ணன் நல்லபடியாக மார்க் எடுத்து பாஸ் ஆகிட்டா நம்ம வீரா ப்ளஸ் டூலன்னு சொல்லிட்டு மூணு கிராமில் வந்து மோதிரம் வாங்கி போட்டாப்புல. அதுக்கப்புறம் சின்னதாகிடுச்சுன்னு சொல்லிட்டு ஞாபகார்த்தமாக வீட்டில் வந்து வச்சிருக்கா. இப்போ இந்த மோதிரத்தை அடமானம் வச்சு தான் வீட்டு வாடகையை முதல்ல வந்து கொடுப்போம். காசு சேர்ந்தோன்னு வந்து நம்ம வந்து இந்த மோதிரத்தை வந்து வாங்கிக்கலாமா அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல முத்துலட்சுமி. சரிம்மா, ஆக வேண்டிய வேலையை பாரு. இப்போ அடுத்தடுத்த செலவுக்கு என்ன பண்ண போகிறோம், முதல்ல வீட்டு வாடகை கொடுப்போம், அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது கிச்சனில் வந்து சூப்பராக வந்து சமைச்சிட்டு இருக்காங்க நம்ம வீரா. அப்பன்னு பார்த்து வள்ளி வந்து வராங்க. என்னத்த இந்த பக்கம் என்னோட ஆசை மருமகளை பார்த்துட்டு போலான் தான் வந்திருக்கேன்னு வள்ளி வந்து கிண்டல் அடித்து பேசுனாங்க. இந்த வீட்டோட லட்சுமியே நீ தான், அதுவும் சாதா லட்சுமியா மகாலட்சுமி அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக பேசுகிறாங்க. என்ன மட்டும்தான் சொல்லுவீங்களா, அக்காவை சொல்ல மாட்டீங்களா? அவளை எப்படிம்மா ஏன் வாயால் அப்படியெல்லாம் சொல்ல முடியும்? அவள் எதுக்காக இந்த வீட்டுக்கு வந்திருக்கான்னு உனக்கே நல்லா தெரியும். இதே வாயால் கண்டிப்பாக எங்கள் அக்காவும் பெரிய மகாலட்சுமின்னு சொல்ல வைக்க தான் போகிறேன். அவள் அப்படி நடந்துக்கிட்டா எனக்கு ரொம்ப சந்தோஷம்தான். அவளை தலை மேலே தூக்கி வச்சு தாங்கு தாங்கு தாங்க தான் போகிறேன். ஆனால் அப்படி நடந்துக்கணுமே, இந்த குடும்பத்தை பழி வாங்கணுங்கிற ஒரே காரணத்துக்காக தான் அவள் இந்த வீட்டுக்கு வந்திருக்கா. என்ன பண்ணுறதுங்கிற மாதிரி வள்ளி வந்து கேட்குறாங்க. அம்மா மனசுக்குள்ள ஏதோ ஒரு சங்கடமான ஒரு விஷயத்த வந்து நினச்சிக்கிட்டே இருக்கீங்களே, என்ன ஏதுன்னு சொல்லுங்கள். நான் என்ன பற்றிமா கேட்க போகிறேன்? ஓ வாரிசை கேட்டு போகலான்னு வந்தீங்களா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து நம்ம வீரா வந்து கேட்குறாங்க. ஆமாம்மா, கண்மணி இப்போதைக்கு வந்து என்ன சொல்கிறது எனக்கே தெரியல. அவள் இந்த குடும்பத்தை பழி வாங்காமல் இருந்தாலே பெரிய விஷயம். உன்னை போல் ஒரு குட்டி பொண்ணு இந்த வீட்டுக்கு வந்தாதான் இந்த வீடு வந்து ரொம்ப சந்தோஷமாக நிம்மதியாகும். இந்த வீட்டில் வந்து குழந்தை தவழ்ந்து ரொம்ப வருஷம் ஆச்சுமா, நீ தான் ஆசீர்வாதம் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. எதுவுமே சொல்லாமல் கியூட்டாக அழகாக வந்து சிரிக்கிறாங்க. அப்போனா மௌனம் சம்மதத்துக்கு அழகு. ஓகே, எனக்கு ஹாப்பியாக இருக்கம்மா, கூடிய சீக்கிரம் இந்த வீட்டுக்கு ஒரு வாரிசு வர போகிறாங்க, எனக்கு ஜாலி ஜாலிங்கிற மாதிரி வள்ளி வந்து சந்தோஷமாக வந்து சிரிச்ச முகமாக வந்து துள்ளி குதிச்சுட்டு போகிறாங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் கண்மணி வந்துடுறாங்க. என்னது வள்ளி இவ்வளோ சந்தோஷமாக வந்து போகிறாங்களே, ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி கண்மணி மாட்டுக்கும் யோசிச்சுட்டே இருக்காங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து என்ன ஆச்சு, எதுக்காக நீ இந்த வீட்டை விட்டு போக மாட்டேங்கிற, நான் உன்னோட அக்காவா, நல்லது தானே சொல்லுவேங்கிற மாதிரி கண்மணி வந்து கேட்குறாங்க. ஆமாம், நீ என்னோட அக்கா தான், நீ வந்ததுலேருந்து என்ன ஒரு விரோதியாக தான் பார்த்துட்டு இருக்க, என்னோட தங்கச்சி மாதிரி நீ நடந்துக்கிறதே இல்லை, என் மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு கண்மணி பேசுகிறாங்க. ஏய் நீ எதுக்காக இந்த வீட்டுக்கு வந்திருக்கேன்னு எல்லாமே தெரியும், உன் மனசை வந்து மாற்றிக்க, நான் வந்து நீ ஆசைப்பட்ட மாதிரியே நான் இருப்பேன், மற்றபடி எனக்கு ஒன்றும் தேவையில்லை அப்படின்னு சொல்லிடுறாங்க. என் புருஷன் எனக்காக காத்துக்கிட்டு இருக்காங்க. ஏய் ஜோசியர் என்னென்னமோ சொல்லிட்டு போகிறாங்க. ஏம்மா நான் என்ன சின்ன பாப்பான்னு நினச்சியா நீ சொல்கிற விஷயத்தெல்லாம் நம்புறதுக்கு? யார் சொல்லி ஜோசியர் வந்திருக்காங்க, எதுக்காக வந்திருக்காங்க, எல்லா விஷயமும் எனக்கு தெரியும் கண்மணி, சும்மா காமெடி பண்ணிக்கிட்டு இருக்காத சரியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து என் புருஷன் ஆசையாக காத்துக்கிட்டு இருக்காங்க, நான் போகணும்னு சொல்லிட்டு காஃபி எடுத்துட்டு இந்தாங்க காஃபிங்கிற மாதிரி கொடுக்குறாங்க. முதல்ல உட்காருங்க, கால் வலிக்க போதுன்னொன்னே அப்படியே வந்து நம்ம மாறன் மாட்டுங்க உட்காடுறாங்க. அந்த இடத்துல காஃபி வந்து கொடுக்குறாங்க. நம்ம வீரா என்ன இவ காஃபியெல்லாம் கொடுக்குறா, இவ கொடுக்கறதெல்லாம் குடிக்கலாமா வேணாமா, சரியில்லையே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப இந்தாங்க எடுத்துக்கங்க அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே அப்படியே வந்து வாங்கிக்கிறாங்க. கண்மணியும் நம்ம ராஜேஷோட அம்மாவும் வந்து பார்க்குறாங்க. எப்படி அவங்க ரெண்டு பேருக்குள்ள இவ்வளோ ஒத்துமையாக இருக்கிற மாதிரி தெரியுது, தெரியலையே அத்தை, நானும் என்னென்னமோ சொல்லி பார்த்துட்டேன், இந்த வீட்டை விட்டு போக மாட்டேங்கிறா, எனக்கு அவன் வந்திருக்கனால மட்டும்தான் இந்த குடும்பத்தை வந்து பழி வாங்கவே என்னால் முடியல, இல்லாட்டி என்னோட ஆட்டம் வேற மாதிரி இருக்கும், நீயே இதை தான் சொல்லிக்கிட்டு இருக்க, என்ன பண்ணுறது, நம்ம பொண்ணே நம்மளை தடுக்கிறதுனால தான் நம்ம அமைதியாக வந்து இருக்க வேண்டியதாக போச்சுன்னு சொல்லி ராஜேஷோட அம்மாவும் கண்மணி யோசிச்சுட்டு இருக்காங்க. இதுதாங்க நீங்கள் குடிக்க போகிற கடைசி காஃபி. என்னது கடைசி காஃபியா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சொல்லும்போது புறையேறுது நம்ம மாறனுக்கு. அப்படியெல்லாம் இல்லைங்க, இனிமேட்டு உங்கள் அக்கறைப்பட வேண்டியது நான் தானே உங்கள் மேலே, அதனால நான் இனிமேட்டு சத்து மாவு அது மாதிரி தான் உங்களுக்கு கொடுக்கலான் இருக்கேன். அப்படி சொன்னியா, எனக்கு கூட பக்குன்னு போயிடுச்சுங்கிற மாதிரி செம காமெடியாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம மாறன். ஏங்க நம்ம வெளியில் எங்கேயா ட்ரிப் எங்கேயும் போவோமா? என்னது ட்ரிப்பா, எங்கே? இல்லைங்க டேட்டிங் போவோமா அப்படின்னா, இல்லைங்க லவ்வர்ஸ் போகும்போது போயிட்டு வருவாங்களா அப்பப்போ லவ் பண்ணும்போது, அதுக்காக தான் நம்ம இப்போ உங்ககிட்ட கேட்குறேன், இன்னமும் நம்ம காதலிச்சுக்கிட்டு தான் இருக்கோம், காதலிக்கும் போது நீங்கள் என்னை சரியாகவே வந்து காதலிக்கலை, இப்போ இனிமேட்டு நம்ம காதலிச்சாதான் சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது, லேட்டாக வந்து வீட்டுக்கு வருவோம் சரிங்களா அப்படின்னு சொல்லும்போது இவங்க ரெண்டு பேருக்கும் வந்து வயித்தெரிச்சல் தாங்கலை. சரிங்க நம்ம அப்பப்போ வந்து தனியாக போனால் எல்லாரும் வந்து தப்பு தப்பாக பேசுவாங்க, நம்ம ரெண்டு பேரும் ஒத்துமையாக வந்து போவோம், என் கையை கோத்துக்கிட்டு நடங்கன்னொன்னே கையை கோத்துக்கிட்டு அப்படியே நெருக்கமாக ரெண்டு பேரும் வந்து நடந்துக்கிட்டே இருக்காங்க. என்னடா அது இவங்களுக்காக வந்து என்னென்னலாம் பண்ணிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லும்போது, செருப்பு போட்டுக்கங்க கால் வலிக்க போகுது அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம் இவ சொல்லி தான் நம்ம டெய்லியும் வந்து செருப்பு போட்டுக்க போகிறோம், சரி சரி நீ சொல்லிட்டல்ல, இப்போது நீ ஆட்டோவில் தானடி போவ, இங்கேருந்து பக்கத்து தெரு போகிற வரைக்கும் தான் பைக்கில் வருவ, அதுக்கப்புறம் ஆட்டோவில் தானே வந்துக்கிட்டு இருக்க, அதுக்கு என்னமா ட்ராமா பண்ணிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப கண்மணியும் ராஜேஷோட அம்மாவும் வந்து பேசுகிறாங்க. ஏய் போகிற போக்க பார்த்தா வந்து அவள் செமையாக வந்து பர்ஃபார்ம் பண்ணுறா, எனக்கு ஒன்றுமே புரியலையே, நெருக்கமாக வந்து இருக்காங்களா இல்லை நடிக்கிறாளா ஒன்றும் புரியலையா அப்படின்னு சொல்லி ராஜேஷோட அம்மா வந்து பேசும்போது, இன்னும் கூடிய சீக்கிரம் அவள் வாரிசு வந்து இந்த குடும்பத்துக்காக கொண்டு வந்துட்டா நீ என் மனசு மாறிடுவ போல இருக்கே, அதை எக்காரணம் கொண்டும் என் மனசு வந்து மாறவே மாறாது, நான் இந்த குடும்பத்தை பழிவாங்க தான் வந்திருக்கேன், என்ன பண்ணுறது என் தங்கச்சியாக இருக்கிறதுனால தான் நான் பல்ல கடிச்சிக்கிட்டு இது எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டு இருக்கேன்னு சொல்லும்போது, அச்சச்சோ நீங்கள் ஏதோ வந்து பேசிகிட்டு இருக்கீங்களா, நான் அப்புறம் டிஸ்கஸ் பண்ணுறதுக்காக வந்து வரட்டா அப்படின்னு சொல்லி நம்ம வள்ளி வந்து நக்கல் பண்ணிகிட்டு இருக்காங்க. எதுக்காக என்ன வம்புழுக்கிறீங்க? ஐயையோ நான் எதுக்குமா வம்புழுக்கணும், நீ நினச்ச காரியம்லாம் நடக்கவே மாட்டேங்குது, திட்டத்தை வந்து சரியாக வந்து போடணும் கண்மணி, அப்படி இருந்தால் தானே இந்த குடும்பத்தை ஏதாவது ஒன்று பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பேசும்போது நம்ம பேசுகிறது எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு இவங்க இப்படி பேசுகிறாங்களே அப்படின்னு சொல்லி ராஜேஷோட அம்மாவும் அதே மாதிரி தான் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. சரி நீங்கள் வந்து சுவாரஸ்யமாக வந்து யோசிங்க, வீரா எப்படி இருந்தாலும் தவிடு இப்படி ஆக்கிடுவா, நான் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இன்னும் கொஞ்ச நாளில் வந்து வாரிசு வந்து வரப்போகுது, என் குழந்தைய நான் தூக்கி கொஞ்சம் போகிறேன் அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக வந்து வள்ளி மாட்டுக்கும் போகிற மாதிரி காட்டுறாங்க. என்னடி இப்படியெல்லாம் வள்ளி வந்து கிண்டல் அடித்து பேசிக்கிட்டு இருக்கா, நானும் வந்து என் புருஷனோட டேட்டிங்க்கு போக போகிறேன், நீயுமா என்னடி நினச்சிட்டு இருக்க, அவங்க ரெண்டு பேரையும் ஃபாலோ பண்ணியே ஆகணுமே, அவங்க வெளியில் போனாங்கன்னா எதை வச்சு நானும் வந்து கண்டுபிடிக்கிறது, அவங்க பின்னாடியே நானும் ராகவனும் போனால் தான் கண்டுபிடிக்க முடியும், இது கடைசி வரைக்கும் உண்மையாக பொய்யான்னு தெரிஞ்சிக்காம நான் இருக்கவே மாட்டேன், கடைசி வரைக்கும் நான் போராடுவேன், என் தங்கச்சியும் மாறனும் நிம்மதியாக வாழ்கிறாங்களா இல்லை வெளி வேஷம் நடிக்கிறாங்களான்னு நான் கண்டிப்பாக வந்து தெரிஞ்சுக்கணுங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க அந்த இடத்துல கண்மணி. வெயிட் பண்ணி பார்ப்போம்.